ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம வந்து ரோட் சைட் pattani sundal masala எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நான் இங்கே வந்து முந்நூறு கிராம் அளவுக்கு pattani sundal எடுத்திருக்கேன். இதை வந்து சிக்ஸ் ஹவர்ஸ் நான் வந்து தண்ணியில் சோக் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு குக்கருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அஞ்சுலேருந்து ஏழு விசில் வர வரைக்கும் விட்டுருங்க. வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு சின்ன துண்டு பட்டை, கால் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, மூணு ஏலக்காய் சேர்த்து சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ணதுக்கப்புறமா வந்துட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரெண்டு வெங்காயத்தை நான் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வந்து சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்ததுக்கப்புறமா வெங்காயம் நல்லா வதங்குற வரைக்கும் சாட்டே பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா வந்து வெங்காயம் வந்து கண்ணாடி மாதிரி வரும் இல்லையா, டிரான்ஸ்குலண்ட்டாக வர வரைக்கும் நம்ம வந்து சாட்டே பண்ணிக்கணும். சாட்டே ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி நான் இங்கே வந்து ஒரு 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 பெரிய தக்காளியை வந்து ரஃபாக சாப் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறமா வந்து மூணு பச்சை மிளகாய் வந்து கீரி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வேகிறதுக்காக உப்பு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மறுபடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வெங் தக்காளி வந்து நல்லா மசியணும், அந்த அளவுக்கு வந்து இது நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறமா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா அதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சு அதை வந்து தண்ணி எதுவுமே ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ அதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தண்ணி எதுவும் ஊற்றாமல் நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் பேஸ்ட்டாக. இப்போ நம்ம வந்து வேக வச்ச பட்டாணியும் ரெடி ஆகிடுச்சு. இதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் அளவுக்கு பட்டாணியை நான் எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். அதை வந்து நம்ம அரைச்சி வச்ச அந்த பேஸ்ட்டோடு சேர்த்து நம்ம வந்து அரைச்சிக்கணும். பட்டாணி வந்து வெந்ததுக்கப்புறமா ஒரு மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக மேஷ் பண்ணிடாதீங்க, அங்கங்கே பட்டாணி இருக்கிற மாதிரி வந்து நம்ம மேஷ் பண்ணணும். இப்போ அதே கடாயில் திருப்பியும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறமா வந்து நான் இங்கே வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மல்லித்தூள் அதே மாதிரி ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். ஆயிலோட நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பச்சை வாசனை கொஞ்சம் போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச அந்த மசாலாவையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கால் கப் அளவுக்கு இல்லைன்னா அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கொஞ்சமாக கொஞ்ச நேரம் வந்து அது கொதிக்கணும். இது கொதித்ததுக்கப்புறமா வந்து நான் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த பட்டாணியையும் இப்போ வந்து இதோட சேர்த்துக்கலாம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தான் சேர்க்கணும். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து இது அந்த மசாலாவோட நல்லா அந்த மசாலாலாம் அந்த பட்டாணியில் இறங்குற வரைக்கும் வந்து நம்ம அதை வந்து வேக வைக்கணும். நான் இப்போ வந்து கடைசியாக வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலாவும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். கொத்தமல்லி கட் பண்ணி வச்ச கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம வந்து இதை இறக்கிடலாம். லெமன் ஜூஸ் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். உங்கள்கிட்ட லெமன் ஜூஸ் இல்லை அப்படின்னா ஆம்ச்சூர் பவுடர் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் வந்து இந்த கார்ன்ஃப்ளேக்ஸ் வந்து நம்ம இந்த மாதிரி பரவலாக போட்டுட்டு அது மேலே வந்து இந்த பட்டாணி சுண்டல் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டாணி சுண்டலையும் சேர்த்துட்டு ம சாப் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, அதுக்கப்புறம் ஓமப்பொடி, இன்னும் கொஞ்சம் வந்து அந்த கார்ன்ஃப்ளேக்ஸும் சேர்த்து நம்ம சர்வ் பண்ணோம் அப்படின்னா நம்மளோட ரோட் சைட் பட்டாணி சுண்டல் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஸ்கூல் விட்டு வர குழந்தைங்களுக்கு இது செஞ்சு தாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷும் கூட. இதில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது இந்த பட்டாணியில். ஸோ நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஸ்ரீ கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.